மோடிக்கு ஏன் வாக்களிக்க கூடாது என்று கேட்டால், இந்தியாவின் ஸ்திரத்தன்மையை சீர்குலைத்தவர் நரேந்திர மோடி. ஏழைகளின் வயிற்றில் பல்லாங்குழி ஆடியவர் நரேந்திர மோடி. இந்தியாவின் கோபுரப் பெருமையை குட்டிச்சுவராக்கியவர் நரேந்திர மோடி. இந்த நாட்டை பாதுகாக்க தவறியவர், பாதுகாப்பு ரகசியங்களை கூட பேணத் தெரியாதவர் நரேந்திர மோடி. GST என்கிற அநியாய வரி விதிப்பின் மூலம் சிறு குறு தொழில்களை நிகழ்த்தி வந்த கோடிக்கணக்கான மக்களின் மீது அறிவிக்கப்படாத போரை தொடுத்தவர் நரேந்திர மோடி. ஏழை எளிய மக்கள் வாழுகிற இந்த நாட்டில் 10 லட்சத்திற்கும் அதிகமான மதிப்புள்ள கோட்டும் சூட்டும் அணிந்து உலா வருகிறவர், உலகம் சுற்றுகிறவர், அதற்காக நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்தில் மஞ்சள் குளிக்கிறவர் நரேந்திர மோடி. ஒரு சுதந்திர திருநாட்டில் சுயமரியாதை உள்ளவனும் சிந்திக்கிறவனும் உயிரோடு இருக்கக்கூடாது என்று கருதுகிற ஒரு கொடூரமான குரூரமான ஆட்சி மோடியினுடைய ஆட்சி. நரேந்திர தபோல்கர் கொல்லப்பட்டார், கோவிந்த பன்சாரே கொல்லப்பட்டார், ஒரு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்த கல்புர்கி கொல்லப்பட்டார், கௌரி லங்கேஷ் கொல்லப்பட்டார் என்று சிந்தனையாளர்களுடைய உயிரை காவு வாங்குகிற ஒரு மலிவான நாடாக இந்தியாவை மாற்றியவர் நரேந்திர மோடி. இதையும் தாண்டி சொன்னால், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளினுடைய நாட்குறிப்பில் இந்தியா ஒரு பாதுகாப்பற்ற நாடு என்று எழுதுகிற அளவுக்கு இந்தியாவினுடைய நிலைமை இன்றைக்கு மோசமாகி இருக்கிறது. ஒரே தேசம், ஒரே வரி, ஒரே கலாச்சாரம், ஒரே மொழி என்று திரும்ப திரும்ப சொல்லி வெறியூட்டி இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை பாழ்படுத்தி வருகிற பிரதமர் நரேந்திர மோடி. சமூக நல்லிணக்கமும் சமய சகிப்புத்தன்மையும் தான் இந்த தேசத்தின் பலன். அதை கூட புரிந்து கொள்ளாமல் தற்குறித்தனமாக ஒரு தப்பிலியைப் போல தப்பாட்டம் ஆடுகிற பிரதமர் நரேந்திர மோடி.
வாய் வீச்சும் வாய் பேச்சும் மூலதனமாக வைத்துக் கொண்டு நாட்டு மக்களை ஏய்த்து பிழைக்கிற ஒரு கொடூரமான மனிதன் என்பதையும் தாண்டி அச்சத்திலும் பசியிலும் அறியாமையிலும் இந்த நாட்டு மக்களை ஆழ்த்தி வைக்க வேண்டும் என்று ஆழ்மனதில் விரும்புகிற ஒரு மோசமான தலைவர் மோடி. மோடி இந்த தேசத்தில் மீண்டும் பிரதமரானால் இங்கே ஒரு கலாச்சார பாசிசத்திற்கு கால் முளைக்கும். மீண்டும் இங்கே ஒரு ஹிட்லர் உருவாவார். நாடு மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கும். ஏழை எளிய நாதியற்ற மக்கள் நிலைகுலைந்து போவார்கள் என்பதை விட அவர்களின் இருப்புக்கே கேள்விக்குறியாகிவிடும் என்கிற காரணத்தால் நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத மதோன்மத்தர் மோடி மீண்டும் இந்த நாட்டில் பிரதமராக கூடாது. அப்படி ஒரு நிலைமைக்கு இந்த நாட்டை தள்ளிவிடாதீர்கள் என்று இந்த நாட்டு வாக்காளர்களுக்கு எச்சரிக்க வேண்டியது எளியவன் எனது கடமை.